காலமே தேவனை தேடு, ஜீவகாருண்யர் பாதம் பணிந்து மன்றாடு. காலமே தேவனை தேடு.
ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் ரேமா ஜேசிடிவியின் சார்பாக வாழ்த்துக்களை கூறிக்கொள்ளுகிறோம். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில் நம்முடைய தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் அறுபதாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனத்தை நாம் இந்த காலை வேளையில் நம்முடைய ஆசீர்வாதங்களுக்காக நாம் தியானித்து ஜெபிக்கப் போகிறோம். இந்த வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியுமாவான், கர்த்தராகிய நான் ஏற்ற காலத்திலே இதை தீவிரமாய் நடப்பிப்பேன் என்று ஆண்டவருடைய வேத வசனம் இங்கே நமக்கு சொல்லுகிறது. ஆம், எனக்கு அருமையானவர்களே, சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியுமாவான். நம்முடைய ஆண்டவரை குறித்து தேவனுடைய வேதாகமத்தில் நாம் வாசித்து பார்க்கும் பொழுது அவர் God is a God of minority என்று நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் எப்போதுமே இந்த மெஜாரிட்டியின் பக்கம் நிற்கிறதல்ல, நியாயம் அது மைனாரிட்டியாக இருந்தாலும் அதன் பக்கம்தான் அவர் நிற்கிறதை வழி நெடுகவே நம்ம வேதத்திலே வாசிக்கிறோம். அது நம்முடைய ஆண்டவருடைய பரிசுத்தமான ஒரு குணம் என்பதையும் நாம் அறிந்திருக்கிறோம். ஆகவே ஆண்டவர் சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியும் ஆவான் என்று அவர் சொல்லுகிறதுனால இதனுடைய பின்னணி வரலாற்றை பார்க்கும் பொழுது இஸ்ரவேல் ஜனங்கள், அவர்கள் அந்த இஸ்ரவேல் ஜனங்களிலே பத்து கோத்திரம் ஒரு பிரிவாகவும் இரண்டு கோத்திரம் இன்னொரு பிரிவாகவும் அவர்கள் மைனாரிட்டியாய் ஆகி போனார்கள். இந்த பத்து கோத்திரமும் உலகம் முழுவதும் சிதறடிக்கப்பட்டது. இந்த ரெண்டு கோத்திரமும் உலகம் முழுவதும் சிதறடிக்கப்பட்டது. ஆனால் இன்று வரை அந்த பத்து கோத்திரம் என்ன ஆயிற்று என்றே தெரியவில்லை. ஆனால் இந்த ரெண்டு கோத்திரம் எவ்வளவுதான் உலகம் முழுவதும் சிதறடிக்கப்பட்டாலும் அவர்கள் அவர்கள் ஆண்டவரை கெட்டியாய் பிடித்து கொள்ளுகிறவர்கள். அவர்கள் எங்கே இருந்தாலும், ஒருவேளை நாடோடிகளாய் அவர்கள் தெரிந்தாலும் கூட, அவர்கள் ஆண்டவரிடத்தில் தெய்வத்தினிடத்தில் ஒரு பாசமும் பற்றும் கொண்டவர்களாய் இருந்தபடியினாலே அவர்கள் மனம் திரும்புதலுக்குள்ளே வருகிறார்கள். அப்படி மனம் திரும்புதலுக்குள்ளே வரும் பொழுது அவர்களை ஆண்டவர் என்ன செய்கிறார்? அவர்களை பார்த்து சொல்லுகிறார், சின்னவன் ஆயிரம். என்ன கருமையான சகோதரனே சகோதரியே, ஒருவேளை இந்த காலை வேளையில் நீங்கள் இப்படி நினைக்கலாம், நான் ஒரு சின்ன தொழில் செய்து கொண்டிருக்கிறேன், நான் மிகவும் சிறியவனாய் இருக்கிறேன், என்னுடைய குடும்பத்தில் எல்லாரும் நல்லா இருக்கிறாங்க, நான் ஒருவன் மாத்திரம் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேன். ஆகவே நான் கஷ்டப்படுவதினாலும் கடனில் இருக்கிறதுனாலும் என்னை யாரும் என்னிடத்திலே வரமாட்டேன் என்கிறார்கள். என்னுடைய உறவினர்கள் கூட என்னோடு பேசுவதை தவிர்த்து விடுகிறார்கள்.
எனக்கு எங்கே செல்வது என்று தெரியவில்லை, யாரை நம்புவது என்று தெரியவில்லை, நான் ஒரு சின்னவனாய் சாதாரணமானவனாய் இருக்கிறேன். ஒருவேளை ஊழியம் செய்கிற ஊழியக்காரர்கள் கூட, ஐயா பத்து ஆண்டுகள் நான் ஊழியம் செய்து விட்டேன், ஆனாலும் என்னுடைய சபை வளரவில்லை, எனக்கு இன்னும் நிறைய ஆத்துமாக்கள் இல்லை என்று ஒருவேளை ஊழியத்திலே ஆசீர்வாதம் இல்லை என்று கூட ஒருவேளை அநேகர் நீங்கள் உங்களை உள்ளத்துக்குள்ளே வேதனையோடு நீங்கள் ஒருவேளை இருக்கலாம். ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது, அவர் ஏற்ற காலத்திலே நம்மை உயர்த்துகிற தேவன், நம்மை உயர்த்துகிற தேவன். அவர் சொல்லுகிறார், சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியும் ஆவான். ஒரு அருமையான பாளையங்கோட்டை பகுதியிலே ஊழியம் செய்கிற ஒரு பெரிய சபையின் தலைமை போதகர் அடிக்கடி இந்த வசனத்தை அவர் பேசுவார். அவர் இந்த வசனத்தை சொல்லும் பொழுதெல்லாம் சொல்லுவார், சின்னவன் ஆயிரமும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய அவருடைய தரிசனம், ஒரு சின்ன சபையினாலே அதில் ஆயிரம் விசுவாசிகள் இருக்க வேண்டும் என்பது அவருடைய தரிசனம். அவர் அதை அடிக்கடி சொல்லுவார். சின்னவன் ஆயிரம்னா என்ன அர்த்தம்? ஆயிரம் பேராவது உன் சபையில் இருக்கணும், அவர் தான் சின்ன சபை என்று அவர் சொல்லுவார். மகிழ்ச்சியை கேட்பதற்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஆனால் இன்றைக்கு கிராமங்களிலே பலவிதமான சூழ்நிலைகளிலே கொஞ்ச ஆத்துமாக்களோடு அல்லது குறைந்த ஆத்துமாக்களோடு ஊழியம் செய்து கொண்டிருக்கிற ஊழியர்கள் பலர் வேதனையிலே இருக்கிறதை நாம் அறிகிறோம். பிரியமானவர்களே, நீங்கள் ஊழியம் செய்கிறவர்களாக இருந்தாலும் தொழில் செய்கிறவர்களாக இருந்தாலும் உலக பிரகாரமான வேலைகளிலே எனக்கு ஆசீர்வாதம் இல்லை என்று நீங்கள் இருந்தாலும், இன்றைக்கு காலையில் ஆண்டவர் உங்களோடு கூட அவர் பேசுகிறார். சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியும் ஆவான். ஏற்ற காலத்தில் நான் அதை தீவிரமாய் நடப்பிப்பேன் என்று சொன்னவர். ஒன்று பேதுருவின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரத்திலே நம்ம பார்க்கிறோம். ஏற்ற காலத்தில் அவர் உங்களை உயர்த்துவார். கொஞ்சம் பொறுமையாய் தேவ சமூகத்திலே காத்திருங்கள். நாம் ஜெபிக்க போகிறோம். இந்த காலையிலே ஆண்டவரிடத்தில் கேட்க போகிறோம், ஆண்டவரே நான் சின்னவனாய் இருக்கிறேன், என்னுடைய வருமானம் போதவில்லை, என்னுடைய வாழ்க்கை மிகவும் சிக்கலான ஒரு சூழ்நிலையில் இருக்கிறது என்று சொல்லுகிறவர்கள், உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். நாம் ஜெபிப்போமா? அன்பு நிறைந்த எங்கள் பரலோக பிதாவே, இந்த அருமையான காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியும் ஆவான். கர்த்தராகிய நான் ஏற்ற காலத்திலே அதை தீவிரமாய் நடப்பிப்பேன் என்று சொன்னீங்களே ஆண்டவரே. தகப்பனே, பேதுரு அப்போஸ்தலன் மூலமாக அவர் ஏற்ற காலத்திலே உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கரங்களுக்குள் அடங்கி இருங்கள் என்றும் எங்களுக்கு ஆலோசனை கொடுக்கிறீரப்பா. ஆண்டவரே, நாங்கள் இந்த நாட்களிலே ஆண்டவரே எங்களுடைய ஊழியங்கள் ஆசீர்வாதம் இல்லை, இன்னும் எங்களுடைய சபையிலே அதிக ஆத்துமாக்கள் இல்லை என்று ஆண்டவரே ஒருவேளை மனம் சலித்து போய்விடாதபடி இந்த காலை வேளையிலே எனக்கு ஆத்துமாக்களை தாரும், இல்லாவிட்டால் என்னை எடுத்துக்கொள்ளும் என்று கதறின ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். பதினேழாம் பதினெட்டாம் நூற்றாண்டு பரிசுத்தவான்களைப் போல ஆண்டவரே எங்களை அர்ப்பணிக்கிறோம். உன் ஜீவனுக்கு ஈடாய் உன் சபையிலே ஆத்துமாக்கள் பெருகும். கர்த்தராகிய ஆண்டவர் நமக்கு தருகிற வார்த்தை, உங்களுடைய தொழில் நீங்கள் நியாயமாய் செய்கிற எல்லா காரியங்களிலும் ஆண்டவர் தம்முடைய கிருபை உள்ள வரங்களை தருகிறார். இன்று நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் இருப்பீர்கள். ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது, சீக்கிரத்திலே அவர் உங்களை உயர்த்தப் போகிறார். இந்த உயர்வையும் ஆசீர்வாதங்களையும் ஆண்டவருடைய கரங்களிலிருந்து இப்பொழுது பெற்றுக்கொள்ளும்படி ஆண்டவரிடத்திலே கேளுங்கள். அன்பு நிறைந்த பரலோக பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், கையிட்டு செய்கிற வேலைகளை ஆசீர்வதியும், அவர்கள் சின்ன சின்ன கிராமங்களிலே ஊழியக்காரர்களாக இருந்தால் அவர்களை ஆசீர்வதியும், அவருடைய திருச்சபைகளை ஆசீர்வதியும், தொடர்ந்து காத்துக்கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன்.